என் அன்புக்குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். உன் மனம் ஏன் இப்படி பதபதைக்கிறது? உன் நிலைமை எனக்கு புரிகிறது. மனதளவில் நீ மிகவும் பாதிப்பு அடைந்து இருக்கிறாய். உன் மனமானது எதையோ யோசிக்கின்றன. உன் எண்ணங்கள் உன் மனதை ரணமாக்கி உனது நிம்மதியை குலைத்து உன்னை உருக்கி விடுகின்றது. உன் மனதை காயப்படுத்தும் எல்லா நினைவுகளையும் அடியோடு புதைத்து விடு. அதுதான் உன்னை மூழ்க அடிக்கிறது. நிச்சயம் உன்னை அதிலிருந்து நான் உன்னை கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவேன். எப்படி உன் அழுகையை பொறுத்து கொண்டு நான் இருப்பேன்? உன் வாழ்வை வேதனையாக்கும் விஷயத்தில் இருந்து நிச்சயம் உனக்கு நான் விடுதலை அளிப்பேன். ஆல மரமாய் வேரூன்றி நிமிர்ந்து நிற்கப் போகிறாய், நிமிர்ந்து வளர்ச்சி அடையப் போகிறாய். உனக்கு என் துணை எப்பொழுதும் உண்டு. என் அருளும் ஆசியும் பரிபூர்ணமாக உனக்கு உண்டு. உன்னுடைய குடும்பத்தினருக்கும் அது உண்டு. உனக்காக நான் இருக்கிறேன். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றாக ஜெயமுடன் நீ வாழ்வாய். என்னையும் மீறி உன்னையும் உன் குடும்பத்தினரையும் எதுவும் யாராலும் செய்ய முடியாது. உனக்கு எல்லாமாக என் சாய் அப்பா இருக்கிறாய் என்று என்று நீ கூறினாயோ, அப்படி இருக்கையிலே என் பிள்ளையை விட்டு நான் எப்படி நகர்வேன்? என் குழந்தையை நான் என் வாழ்க்கையின் உயிர் மூச்சு என்று நினைக்க மாட்டேனா? உனக்காக ஏழு கடலையும் ஏழு மலையையும் தாண்டி உன்னை நான் பாதுகாப்பேன். எந்த விஷயங்கள் உன் நிம்மதியை சீர்குலைக்க வந்தாலும் அதை நான் வதம் செய்வேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக உன் அப்பாவாக எப்பொழுதும் உன்னை அரவணைத்து காப்பேன். உன் வழியிலும் உன் வாழ்விலும் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.